சமஷ்டி ஆட்சி அப்படின்னா என்ன சொன்ன சொன்னா கொஞ்சம் இருங்க, உங்களோட ரெக்கார்ட் யாரோ ஒன்றில் இருக்குது. சரி, சமஷ்டி ஆட்சி அப்படின்னு என்னண்டா, இப்ப நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் அச்சுறுத்தல் தாராரு. நாங்க கிளாஸ்ல படிச்சு கொண்டிருக்கிறோம், ஒரு நபர் வந்து நம்மளோட சண்டைக்கு வராரு, இவர் நமக்கு அடிப்பாரு என்று ஒரு நிலைமை ஏற்படுது. எனவே நாங்க என்ன செய்வோம், யாராவது பலமான நண்பர்களோட போய் சேர்ந்து கொள்வோம். யாராவது நல்ல வீரம் உள்ளவங்க, ஜிம்முக்கு போறவங்க, சண்டைக்கு வந்து அடிக்கிறவங்க, அவங்களோட போய் நாங்க என்ன செய்வோம், எங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு அவங்களோட போய் சேர்ந்து கொள்வோம். இதை நீங்க பார்த்திருப்பீங்க. அல்லது கேர்ள்ஸா இருந்தா அவங்க நல்லா படிக்கணும், ஏ எடுக்கணும், ஃபெஸ்ட் அடிக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. எனவே நல்லா படிக்கிற பிள்ளைகளோட மெல்ல மெதுவாக போய் சேர்ந்து கொள்வாங்க. சேர்ந்து கொண்டு அவங்களோட பழக ஆரம்பிப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை பெற்றுக்கொள்வாங்க. இதே போல நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு ஆபத்துக்கள் வந்தா, ஒரு தேவை வந்தா பலமானவங்களோட நாங்களும் போய் சேர்ந்து கொள்றோம். அதுல இருக்கிற ஒரு பொதுவான தலைவருக்கு நாங்க கட்டுப்படுறோம். இதே போலத்தான் என்ன நடந்துச்சுன்னா, பெரிய பெரிய மாநிலங்கள், பெரிய பெரிய நிலப்பரப்பு கொண்ட, கிட்டத்தட்ட இலங்கை என்பதை விட பெரிய நிலப்பரப்புகள் கொண்ட மாநிலங்கள், பெரிய நிலங்கள் யோசிச்சு எப்படின்னா, நம்ம வந்து இன்னொரு அந்த ம- எங்- எங்களை போல இன்னொரு நிலப்பரப்புள்ள நாடுகளோட சேர்ந்து ஒரு கூட்டமைப்பா மாறுவோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவனை உருவாக்கி அவனுக்கு கட்டுப்படுவோம். ஆனாலும் எனக்கும் சுதந்திரம் இருக்குது, அதையும் நான் அஹ், பேணிக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்ல போனா, ஒரு மத்திய அரசு இருக்கு. நாங்க ஒற்றையாட்சியில் என்ன படிச்சோம்? ஒரு மத்திய அரசு இருக்கும், அவங்கள்ட்ட எல்லா அதிகாரங்களும் குவிஞ்சு காணப்படும். அவங்களுக்கு கீழே தான் மற்ற அந்த ஃபுல் நாடுமே இருக்கும். அவங்க தங்களோட வேலைகளை சில டைம்ல பிரிச்சு கொடுப்பாங்க, யாப்பினூடாக அல்ல. விரும்பினா கொடுப்பாங்க, விரும்பினா அதை திரும்ப பறிச்சு எடுத்துருவாங்க. ஃபுல் கண்ட்ரோலும் மத்திய அரசுகிட்ட தான் இருக்கும் அப்படின்னு நாங்க ஒற்றை ஆட்சியில பார்த்தோம். ஆனா சமஷ்டி ஆட்சின்னா என்னண்டா, மத்திய அரசிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கும் என்றாலும் சில அதிகாரங்களை யாப்பினூடாக மத்திய அரசுக்கு வழங்கி இருக்கும். உதாரணமா நீங்க இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா, இந்தியாவுல ஒரு மத்திய அரசு இருக்குது. அவரோட பிரதமர் யாரு? நரேந்திர மோடி. அவருக்கு கீழே சிலவங்க இருக்கிறாங்க. அந்த இந்தியாவுல கிட்டத்தட்ட இருபத்தொன்பது மாநிலங்கள் இருக்குது. மிகப்பெரிய மாநிலங்கள், யூனியன் பிரதேசம் சொல்லி ஒரு ஏழு இருக்குது. அந்த மாநிலங்கள் எல்லாமே, உதாரணமா சென்னை எடுங்க, இந்த பட நடிகர் மாதிரிலாம் இருப்பாங்களே சென்னை. அந்த சென்னைன்னு சொன்னா அது ஒரு இலங்கை நாடு மாதிரி. இலங்கை நாட்டை விட பெருசாது. அதுக்குன்னு சொல்லி அரசியல் யாப்பு இருக்கும்.
அதுக்குன்னு சொல்லி சில அதிகாரங்கள் இருக்கும். அதுக்குண்டு பாராளுமன்றம் இருக்கும். அதுக்குன்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் இருப்பாரு. இப்ப வந்து யாரோ இருக்கிறாரு, சரியா? யாரோ நடிகர் அப்பா ஒன்று தான் இருக்கிறாரு, ஆஹ் ஸ்டாலின் அப்படி இருக்கும். அவங்க அது ஒரு நாடு மாதிரி ஆட்சி செஞ்சு கொண்டு இருப்பாங்க. ஆனா சென்னைங்கிறது தனி நாடான்னு கேட்டா இல்ல, இந்தியா தான் நாடு. அந்த இந்தியாக்குள்ள இவங்க சேர்ந்து இருக்காங்க. இன் இவங்களுக்கு மேல ஒரு கண்ட்ரோல்ல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் தான் நரேந்திர மோடி. எனவே மத்திய அரசுன்னு சொன்னா அவருக்கு சில அதிகாரங்கள் இருக்கும். உதாரணமா வெளிநாட்டு அந்த வெளிநாட்டுக்கு போற வாரன்னு சொன்னா நரேந்திர மோடி தான் போவாரு. பாதுகாப்பு தொடர்பாக இன்னொரு நாட்டுக்காரர் நம்மளை அடிக்க போறான்னு சொன்னா நரேந்திர மோடி தான் முடிவெடுப்பாரு. எங்களோட முழு நாட்டுக்கு நாணயம் அச்சிடணும்னு சொன்னா நரேந்திர மோடி தான் முடிவெடுப்பாரு. இப்படி மத்திய அரசுட்ட ஃபுல் கண்ட்ரோலும் இருக்கிற அதே நிலைமையில மாநில அரசுகள்கிட்டையும் அவங்க அதிகாரங்களை கொடுத்திருப்பாங்க. சென்னை அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க? சென்னை அப்படின்னு சொன்னா அந்த சென்னைங்கிற அவங்களுக்கு அதிகாரம் எடுப்பாங்க. இப்ப கல்வி, அதே போல அஹ், விவசாயம், இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க தன்னிச்சையா பார்த்து கொள்ளுவாங்க. ஆஹ் அவங்க முடிவெடுப்பாங்க, அவங்க செஞ்சு கொள்ளுவாங்க. இதுக்கு நான் அழகான ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறேன். இதை நீங்க கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. பன்னெண்டு பேர் இருக்கிறீங்க, எல்லாருமே கவனமா கேளுங்க. இந்த ஒரு உதாரணம் உங்களுக்கு போதும். சமஷ்டி அரசுண்டா என்ன, அது எப்படி எல்லாம் தோற்றம் பெறும், அதால் இருக்கிற நன்மைகள் என்ன, அதோட பண்புகள் என்ன, எல்லாத்தையுமே விளங்கி கொள்ளுங்க. ஒரு அழகான உதாரணம் நான் சொல்ல போறேன், அதை கேளுங்க, சரியா? இது ஆஹ் என் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான உதாரணம். இது வந்து நீங்க சரியாக விளங்கி கொண்டீங்கடா அப்படின்னா, ஒரு கதை மாதிரி விளங்கி கொண்டீங்கன்னா சமஷ்டி ஆட்சியை நீங்க எங்கேயும் படிக்க தேவையில்லை, சரியா? எனவே கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு ஆஹ் மத்ரஸாவுல படித்தேன். ஆஹ் முஸ்லிம்களுக்கு விளங்கும், மற்றவங்க விளங்குற அப்படின்னு சொன்னா மத குரு, உங்களோட மதம் இருக்கும் தானே, அந்த மதத்துக்கு குரு இருப்பாங்க. அந்த மத குருக்கள் எல்லாம் படிக்கிற ஒரு இடம், அந்த மதத்தை படிக்கிற இடம். இப்படியான ஒரு இடத்துல நாங்க என்ன செஞ்சோம், ஓலவல் எழுதிட்டு போய் படிச்சோம். அங்க இருந்துதான் ஏலவலும் எழுதினோம். அந்த இடத்துக்கு நாங்க எல்லாரும் போன உடனே என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, நாங்க செகண்ட் இயர் ஆனதுக்கு பிறகு, முதலாவது வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கல்லூரியோட நிர்வாகம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எங்கட கல்லூரிக்கு ஒரு தலைவரை தெரிவு செஞ்சாங்க. மாணவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தலைவரை தெரிவு செஞ்சாங்க. அது வந்து நான் தான் தெரிவு செஞ்சிட்டு எனக்கு கீழே சில லஜினாக்களை ஏற்படுத்தினாங்க. லஜினான்னு சொன்னா ஒரு குழு, சரியா? ஒரு குழுவை ஏற்படுத்தினாங்க. உதாரணமா விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட் ஆனார்கள் எங்கட கல்லூரியில இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு குழு, அதுல ஒரு பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க. விளையாடு ஸ்கில் உள்ளவங்களாவும் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களாவும் இருப்பாங்க. அதுக்கு ஒரு தலைவர் இருப்பாரு, அவங்களுக்கு ஒரு செயலாளர் இருப்பாங்க. அவங்களுக்கு சில சட்ட சட்டத்திட்டங்கள் இருக்கும். ஆஹ் எங்கட லஜின் எங்கட அந்த கூட்டத்தை குழுவை வந்து இப்படித்தான் நாங்க, இவர் தான் தலைவர், இவர் தான் செயலாளர். இவங்கள சில அதிகாரம் இருக்குது. இவங்க அந்த என்ன பணத்தை வசூலிப்பாங்க, அதை வச்சு போல் வாங்குவாங்க, அவங்க மெச்சுகளை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, மெச் நடத்துவாங்க. இதெல்லாம் அதுல தலைவரை முடிவெடுத்து செய்யக்கூடியவராக இருப்பாரு. இந்த அதிகாரத்தை எங்கட கல்லூரி நிர்வாகம் அவங்களுக்கு கொடுத்திருக்குது. இதை நீங்க செய்ய முடியும்னு சொல்லி அவங்க தன்னிச்சையாக சுதந்திரமாக இயங்கிக் கொண்டிருப்பாங்க. சரியா? அதே போல கல்விக்கு ஒரு குழு இருக்கும். கல்வி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா சக்காஃபி அதுல பேர். அது ஒரு குழு இருக்கும். அது ஒரு தலைவரை நியமிப்பாங்க, செயலாளரை நியமிப்பாங்க. அவருக்கு கீழே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவருக்கு சில ஒரு யாப்பு, ஒரு சட்டத்திட்டம் இருக்கும். நீங்க வந்து கல்வி விஷயத்துல இத்தனை மணிக்கு நடத்தணும், மாணவர்களை இவர் பொறுப்பா இருந்து படிக்கிறாங்களா என்று சொல்லி பார்க்கணும், மாணவர்களுக்கு படிச்சு கொடுக்கணும். இது எல்லாமே அவர அதிகாரம். இன்னொரு அதிகாரம் இருக்குது, சாப்பாட்டு பொறுப்பு, சாப்பாட்டு குழு. இவங்க என்ன செய்யணும்? டைமுக்கு மாணவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், மாணவர்களை ஒழுங்குபடுத்தணும், சாப்பாடை நல்ல சாப்பாடு கொடுக்கணும். இப்படி ஒரு குழு இருந்தாங்க மாணவர்கள்ல. அதே போல ஆஹ் மார்க்க ரீதியான ஒரு குழு, அதாவது தௌவா, மக்களுக்கு என்ன செய்யணும், மாணவர்களுக்கு நல்ல உபதேசங்களை வழங்கணும், அவர்கள் தொழுகைக்கு ஒழுங்குபடுத்தணும். ஆஹ் அப்படியான ஒரு குழு. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன தலைவராக போட்டாங்க. இப்ப நான் தலைவராக இருக்கிறேன். எனக்கு சில அதிகாரத்தை அவங்க தந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க என்ன ஏதாவது முக்கியமான விஷயம் சொன்னா உஸ்தா, அதாவது ஆசிரியர்மாரோட நான் தான் பேச போகணும். எனக்கு ஒரு ஃபோன் தந்தாங்க. என்னை அவசரம் அப்படின்னு சொன்னா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய அஹ், முக்கியமான பொறுப்புகளை தந்தாங்க. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தா அதுக்கு முடிவெடுக்கிற பொறுப்பு. அதே போல எனக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு குழு இருக்கு தானே, அந்த குழு தலைவர்களும் எனக்கு கீழே தான் இருப்பாங்க. அவங்கள அவங்களுக்குன்னு சில தனி அதிகாரங்கள் இருக்குது, அவங்க இயங்கி கொண்டிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாரும் எனக்கு கீழே இருப்பாங்க. சரியா? நான் இந்த ஒட்டுமொத்த அந்த கல்லூரியையும் மாணவராக இருந்து இயக்கி கொண்டிருப்பேன். இது என்ன ஆஹ் இப்படி தந்தாங்க, ஏன் தந்தாங்க அப்படின்னு சொன்னா, எங்கட கல்லூரி பெருசு, நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. எங்கட ஆசிரியர்களால எப்பொழுதுமே அதை நிர்வகிக்க இயலாது. ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, வீட்டுக்கு போகணும் வரணும். எனவே முழு நேரமும் கல்லூரியில இருக்க இயலாது. எனவே கல்லூரியில முழு நேரம் யார் இருக்கிறோம்? மாணவர்கள் இருக்கிறோம். அதுல நல்ல ஒரு செய்யக்கூடிய ஒரு ஆளை தெரிவு செஞ்சு அவருக்கு அந்த தலைமைத்துவ பதவியை கொடுத்து, அதுக்கு பிறகு அவருக்கு கீழே அப்படி குழுக்களாக பிரிச்சு அந்த குழுக்களுக்கு அதிகாரங்கள் எல்லாத்தையும் இவங்க தான் கொடுப்பாங்க. ஆஹ் நீங்க தலைவர், உங்களுக்குள்ள அதிகாரம் இது, உங்களுக்கு கீழே இருக்கிற குழுக்கள், அந்த குழுக்களுக்குள்ள அதிகாரம் இது, நீங்க எப்படி செயற்படணும், நீங்க எப்படி செயற்படணும் என்று எல்லாத்தையுமே இவங்க தான் கொடுப்பாங்க. இப்படி கொடுத்தா இது வந்து அழகான முறைக்கு நடந்து கொண்டே இருக்கும். சரியா? இப்ப நான் இந்த உதாரணத்தை வச்சு சமஷ்டி அரசை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துறேன். இந்த உதாரணத்தை வச்சு சமஷ்டி அரசை உங்களுக்கு நான் ஆஹ் விளங்கப்படுத்த போறேன். சமஷ்டி அரசு அப்படின்னா முதலாவது நாங்க என்ன விளங்கிக் கொள்வோம்னு சொன்னா, இந்த அஹ், சமஷ்டி அரசு அப்படின்னா என்ன? சமஷ்டி அரசு அப்படின்னா என்ன சொன்னா, மத்திய தலைமையின் கீழ் ஒரு மத்திய தலைமை இருக்கும். சரியா? இப்ப நான் எந்த மதரசாவில் ஒரு மத்திய தலைமைங்கிற மாதிரி ஒரு மத்திய தலைமையின் கீழ் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில், மத்திய தலைமையின் கீழ் அரசியலமைப்பு என்ற நிர்வாகம், அதுதான் அரசியலமைப்பு கல்லூரி நிர்வாகம், அவங்களுக்கு உட்பட்ட வகையில பல சிறிய மாநிலங்கள், அவங்க கீழே சின்ன குழு குழுக்குள்ள இருந்துச்சு தானே எங்கட கல்லூரியில, அதை போல சிறிய மாநிலங்களுக்கு சுதந்திரத்தையும் தனித்துவத்தையும் இழந்து விடாத வகையில் சில பெரிய நன்மைகளை அடைவதை நோக்கமாக கொண்டு அதிகார பகிர்வின் அடிப்படையில் இயங்கும் ஒரு வகை ஆட்சி முறையே சமஷ்டியாகும். அப்படின்னா என்ன? எங்களோட நிர்வாகம் என்ன ஒரு மத்திய ரீதியில வச்சு அதுக்கு கீழே நிர்வாகங்களை குழுக்களை உருவாக்கி சில நலவுகளுக்காக எங்களை உருவாக்கி அவங்க என்ன செய்யறாங்க, ஆஹ் அதிகாரங்களை பிரிச்சு கொடுக்குறாங்க. இதுதான் சமஷ்டி ஆட்சி. சமஷ்டி ஆட்சின்னு சொன்னா ஒரு மத்திய அரசாங்கம் இருக்கும், அது கீழே மாநில அரசாங்கங்கள் இருக்கும். சில நலன்களை பெற்றுக்கொள்வதற்காக இவங்க எல்லாருமே இப்படி மத்திய அரசு மாநில அரசு என்று சொல்லி பிரிஞ்சிருக்கிறாங்க. யாப்பு ரீதியாகவே மத்திய அரசுக்கு இன்ன அதிகாரங்கள் இருக்குது, மாநில அரசுக்கு இன்ன அதிகாரங்கள் இருக்குது என்று பிரிச்சு கொடுக்கப்பட்ட ஆட்சி தான் சமஷ்டி ஆட்சியாகும். இப்படி நடந்தா என்ன, ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா, அரசியல் யாப்பு ரீதியாக கொடுத்தா மத்திய அரசு நினைச்சா திரும்ப எல்லாம் வாங்க இயலாது. அது அரசியல் யாப்பு ரீதியா கொடுத்தாச்சு, அது அவனுக்குரிய சுதந்திரம் இருக்குது. அவன் நினைச்ச மாதிரி அந்த அந்த மாநிலத்தை அவன் சுதந்திரமாக ஆட்சி செய்வான். எங்க மத்ரஸாவுல கல்வி குழுன்னு சொன்னா சில முடிவுகள் அவங்க எடுப்பாங்க. நான் வந்து ஏன் இப்படி எடுத்தீங்க, இப்படி மாத்துங்க அப்படின்னு சொன்னா அவங்கள அதை கேட்காம இருக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஏன்? அந்த நிர்வாகம், எங்களோட நிர்வாகம் அவனு அவங்கள தெரிவு செஞ்சு அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. எனவே எந்த நான் சொல்றதை கேட்கத்தான் வேணும், ஆனா சில விஷயங்கள்ல கேட்க தேவையில்ல, அது அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. ஒரு ஆள் படிக்கல, அவருக்கு தண்டனை கொடுக்கணும். அவங்க முடிவெடுத்து அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் போட்டாங்க, நீ நாளைக்கு ஒரு ஸ்பீச் பண்ணணும்னு சொல்லி, அதை நான் குறுக்கிட்டு தடுக்க இயலாது. ஏன்? அவருக்கு அதுக்குரிய சுதந்திரம் இருக்குது. அப்ப சமஷ்டி ஆட்சிண்டா என்ன அப்படின்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நாங்க இந்த சமஷ்டி ஆட்சியோட பண்புகள் என்ன அப்படின்னு விளங்கிக் கொள்வோம். சமஷ்டி ஆட்சியோட பண்புகள் என்ன அப்படின்னா, முதலாவது பண்பு இரண்டு மட்டங்களிலான அரசாங்கங்கள் அரசாங்கங்கள் செயற்படுதல். எப்படியாம்? இரண்டு மட்டங்களான அரசாங்கங்கள் இருக்குமாம். பாருங்க, நான் எந்த கல்லூரியை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன், எனக்கு கீழே இன்னொரு உபதலைவர் இருக்கிறாரு, எங்களுக்கு கீழே ஒரு நிர்வாகம் இருக்குது. அதே போல ஒரு குழு எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுக்கும் தலைவர் இருக்கிறாரு, அதுக்கும் செயலாளர்கள் இருக்கிறாங்க, அதுக்கும் சட்டங்கள் இருக்கிறது. அப்ப அவங்களும் ஒரு அரசாங்கங்கள் மாதிரி செயற்பட கொண்டிருக்கிறாங்க. இதே போல சமஷ்டி ஆட்சி எடுத்தீங்கன்னா இரு மட்டங்களில் அந்த அரசாங்கம் இருக்கும், மத்திய அரசாங்கம், அதே போல மாநில அரசாங்கம். ஒற்றை ஆட்சியில அப்படியா? மத்திய அரசாங்கம் மட்டும்தான். ஆனா சமஷ்டி ஆட்சியில மத்திய அரசாங்கமும் இருக்கும், மாநில அரசாங்கங்களும் இருக்கும். சரியா? இப்ப அமெரிக்காவை எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு மத்திய அரசு இருக்குது, ஐம்பது மாநில அரசாங்கங்கள் இருக்குது. அதே போல நீங்க சுவிட்சர்லாந்து எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு மத்திய அரசு இருக்குது, இருபத்தாறு மாநில அரசு இருக்குது. இது இப்படி இரண்டு அது மட்டத்துல அரசாங்கங்கள் காணப்படும். இது முதலாவது பண்பு. இரண்டாவது பண்பு என்ன அப்படின்னு சொன்னா, அங்க ஒரு யாப்பு இருக்கும், அதுல திட்டவட்டமாக அதிகாரம் பங்கிடப்பட்டு இருக்கும். பாருங்க, எங்களோட நிர்வாகம், கல்லூரி நிர்வாகம் திட்டவட்டமாக உங்களுக்கு இந்த அதிகாரம், உங்களுக்கு இந்த அதிகாரம் பிரிச்சு கொடுத்த மாதிரி அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சமஷ்டி ஆட்சி நடக்கிற நாடுகள்ல அரசியல் யாப்புல திட்டவட்டமாக மத்திக்கு இந்த அதிகாரங்கள் இருக்குது, மாநிலங்களுக்கு இந்த அதிகாரங்கள் இருக்குது என்று பிரித்து கொடுத்திருப்பார்கள். அதே போல மூன்றாவது ஒரு பண்புதான், இப்ப உதாரணமா சொல்ல போனா அப்படி பிரிச்சு கொடுத்திருப்பாங்கன்னு சொன்னா, மத்திய அரசுக்கு சில அதிகாரங்களை யாப்பு கொடுத்திருக்கும். நீ வந்து ஐக்கிய அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நீ வரி வசூலி, யார் அதிகாரம்? மத்திய அரசு அதிகாரம். வரி வசூலிக்கிறது, நீதி நடவடிக்கைகள் செய்யறது, தேசிய பாதுகாப்பு, போர் தொடுத்தல். இப்ப பாருங்க, அமெரிக்கா ஈரானுங்க அடிக்குமா அடிக்குமா பிரச்சனை போயிட்டு இருக்குது. இது நியூயார்க் முடிவெடுக்க இயலாது, அங்க இருக்கிற என்ன வாஷிங்டன் முடிவெடுக்க இயலாது. இந்த அதிகாரம் மத்திய அரசு இருக்குது, டொனால்ட் ட்ரம்ப் இருக்குது. அவர் தான் அவர்கிட்ட அந்த குழுட்ட ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கணும். அவர் சொல்லியிருக்காரு, ஒரு கிழமை நாங்க யோசிச்சு உங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இப்படி மத்திய அரசுக்கு இன்ன அதிகாரங்கள், மாநில அரசுக்கு இன்ன அதிகாரங்கள் என்று சொல்லி யாப்பு ரீதியாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மூன்றாவது ஒரு பண்புதான் அரசியலமைப்பு உயர்தன்மையாக இருத்தல். இந்த நாடுகள்ல அரசியலமைப்பு உயர்தன்மையாக இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த மத்திய அரசு மாநில அரசும் சீராக செயற்படும். எங்கிட்ட கல்லூரி எடுங்க, அதுல நிர்வாகம் பவர்ஃபுல்லா இருந்தா தான் நான் எந்த வேலையை செய்வேன், இந்த குழு அதில் வேலையை செஞ்சு கொண்டிருக்கும். அது கொஞ்சம் நார்மல் அப்படின்னா நான் இந்த குழுவை கட்டுப்படுத்த பார்ப்பேன். இந்த நிர்வாகம் நார்மலா இருக்குது, அது பெருசா இயங்க மாட்டுச்சு, ஆசிரியர்கள் அதில் இல்லைண்டா இந்த நிர்வாகத்தை நான் கட்டுப்படுத்த பார்ப்பேன். அல்லது நிர்வாகம் சேர்ந்து என்ன கட்டுப்படுத்த பார்க்கும். இதனால முரண்பாடுகள் வரும். எனவே நிர்வாகம் பெஸ்டா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே போல சமஷ்டி அரசுல அந்த அரசியலமைப்பு தானே பிரிச்சு இது உனக்கு இது உனக்குன்னு கொடுக்குது. எனவே அந்த அரசியலமைப்பு எப்படி இருக்கணும்? மிகவும் உயர்தன்மையாக இருக்க வேண்டும். சரியா? நாலாவது ஒரு பண்பு தான் சுதந்திரமாக இயங்கும் நீதித்துறை காணப்பட வேண்டும். நல்ல பெரிய ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கணும். அப்பதான் என்ன நடக்கும்? ஆஹ் இப்போ உதாரணமா சொல்ல போனா எங்கட குடும்பத்துல ஆஹ் தம்பியும் சகோ ராத்தாவும், தம்பி ராத்தா அடிக்கடி சண்டை பிடிப்பாங்க. அதே போல நானாவும் தம்பியும் அடிக்கடி சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. சில குடும்பங்கள்ல வாப்பா நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தா அவருக்கு வந்து பயப்பட்டு ரெண்டு பேருமே சண்டை பிடிக்க மாட்டாங்க. இதே போல சமஷ்டி ஆட்சியில நல்ல ஸ்ட்ராங்கான நீதிமன்றம் இருக்கணும். அப்பதான் மத்திய அரச மா இந்த மத்திய அரசு மாநில அரசுல உரிமையில கை வச்சா தட்டி கேட்கும், மாநில அரசு மத்திய அரசுக்கு மீறினா தட்டி கேட்கும். சரியா? எனவே மத்திய அரசு மாநில அரசு பிரிஞ்சிருக்கிறதால கட்டாயமாக இவங்களுக்கு தீர்த்து வைக்கிறதுக்கு, தீர்ப்பு சொல்றதுக்கு உயர் நீதிமன்றம் இருந்தே ஆகணும். அதே போல நாங்க இன்னொரு பண்பாக பார்க்கும்போது இங்க எழுதப்பட்ட நெகிழா யாப்பாக இருக்கணும். அப்படின்னா என்ன? அந்த யாப்பு தானே, அது உயர்தன்மையா இருக்கணும்னு பார்த்துட்டோம். அந்த யாப்பு தானே, அது வந்து எப்படி இருக்கணும்? அது வந்து உயர்தன்மையாக இருக்கணும். அதே போல இதெல்லாம் நாங்க பார்த்துட்டோம். இன்னொன்று, அந்த யாப்பு எழுதப்பட்டிருக்கணும் கட்டாயம். என்ன செஞ்சிருக்கணும்? ஆஹ் உங்களுக்கு இந்த அதிகாரம், உங்களுக்கு இந்த அதிகாரம் எழுதப்பட்டிருக்கணும். அதே போல நெகிழா யாப்பு இருக்கணும். நெகிழா யாப்புண்டா அதை மாத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கணும். அப்படி இல்லாட்டி யோசிச்சு பாருங்க, இந்த நிறுவனம் வந்து எங்களோட மத்ரஸாவில் இருக்கிற, எங்களோட கல்லூரியில இருக்கிற அந்த நிர்வாகம் சும்மா அவங்க ரூல்ஸை எழுதையும் இல்லை, அவங்க வந்து அடிக்கடி மாறிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்டா நான் என்ன செய்வேன்? டக்குன்னு எனக்கு ஏற்ற மாதிரி ஒன்று மாறினா இந்த குழுல இருக்கிறவங்களை கட்டுப்படுத்த பார்ப்பேன். அதே போல நானா புது சட்டங்களை உருவாக்கி அவங்களுக்கு இருக்கிற அதிகாரங்களை பறிக்க பார்ப்பேன். இதே மாதிரி தான் சமஷ்டி நாடுகள்ல யாப்புல சட்டம் எழுதப்படாட்டி மத்தி செல்லும், எனக்கு இந்தந்த அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு செல்லும், மாநிலம் செல்லும், எனக்கு இந்தந்த அதிகாரங்கள் இருக்குதுன்னு செல்லும். எனவே முரண்பாடுகள் வரும். ஆனா அந்த யாப்பு அழகான முறைக்கு எழுதப்பட்டு இந்தந்த சட்டங்கள் உங்களுக்கு, இந்தந்த அதிகாரங்கள் உங்களுக்கு எழுதப்பட்டு அதை மாத்துறதும் கஷ்டமா இருந்தா தான் அந்த மத்திய அரசு மாநில அரசு கொஞ்சம் நீடிச்சு நிற்கும். அப்படி இல்லாட்டி ஒரே சண்டை வரும். அதே போலதான் இன்னொரு பண்பு இருக்குது, மத்திய அரசுல சட்டத்துறை இரண்டு சபைகளை கொண்டிருத்தல். மத்திய அரசுக்கு ஒரு சட்டத்துறை சட்டத்துறை இருக்குன்னு தானே, அது கட்டாயம் இரண்டு இருக்கணும். ஒன்று என்ன? மத்திய அரசுக்கு அந்த தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட அந்த எல்லா நாடுகள்ல இருந்து வாரவங்களை பிரதிநிதித்துவப்படுத்துறது ஒன்று இருக்கணும். இன்னொரு சபை இருக்கணும், மாநிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு ஒரு சபை இருக்கணும். பாருங்க, ஒற்றையாட்சி எடுத்துக்கொண்டீங்கன்னா அங்க ஒரு மன்றமும் இருக்கலாம், இரு மன்றமும் இருக்கலாம். ஆனா நீங்க சமஷ்டி ஆட்சி எடுத்துக்கொண்டா அங்க இரண்டு சபைகள் இருக்கணும். உதாரணமா நீங்க அமெரிக்காவை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல சட்டத்துறைக்கு நாங்க காங்கிரஸ் சொல்லுவோம், இலங்கையில பாராளுமன்றம் என்று சொல்லுவோம். அதுல சட்டத்துறைக்கு காங்கிரஸ் என்று நாங்க சொல்லுவோம். இதுல மக்கள் எல்லாரும் சேர்ந்து தேர்தல்கள் மூலமாக தெரிவு செய்ய செய்வாங்களே பிரதிநிதிகள், இந்த பிரதிநிதிகளை கொண்ட செனட் சபையும் இது கொண்டுள்ளது. சரியா? அமெரிக்காவில் இருக்கிற காங்கிரஸ் வந்து எப்படி அது மக்கள பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்த சபையும் சபையையும் செனட் சபையையும் கொண்டிருக்குது. விளங்குதா உங்களுக்கு? அமெரிக்காவுல சட்டத்தை ஏற்றுறது காங்கிரஸ்னு சொல்லுவோம், இங்க பாராளுமன்றம் மாதிரி. அதுல ரெண்டு சபை இருக்குது. ஒன்று என்ன? மக்கள் பிர மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட ஒரு சபை இருக்குது. அதே போல செனட் சபை அப்படின்னு ஒன்றும் இருக்குது. இது இந்த என்னன்னு சொல்லி நாங்க அஹ், யாப்புகள் படிக்கும்போது அழகாக விரிவாக படிப்போம். இதுல செனட் சபை இருக்குதானே, இது மக்களால தெரிவு செய்யப்படுகின்ற அங்கத்தவர்களை பெற்று சகல மாநிலங்களையும் சமமாக பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த செனட் சபை என்ன செய்யுதுண்டா, எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் சரிசமனாக ஆஹ் இதுல ரெண்டு பேரு அதுல ரெண்டு பேர் ரெண்டு ஃபுல்லா எடுத்து அதுல ஆஹ் சபைகள் காணப்படுது. இப்போ உதாரணமா அமெரிக்காவுல காங்கிரஸ் இருக்குது, அதுல ரெண்டு சபை இருக்குது. ஒன்று என்ன? மக்கள் எல்லாரும் சேர்ந்து தெரிவு செஞ்ச பிரதிநிதிகள் சபை ஒன்று இருக்குது. இன்னொரு சபை செனட் சபை. செனட் சபைண்டா எப்படி இருக்கும்? இப்ப ஐம்பது மாநிலம் சொன்னா அதுல ஒரு மாநிலத்துல மாநிலத்திலிருந்து ரெண்டு பேர் வீதம் ஐம்பது மாநிலத்திலிருந்தும் நூறு பேரை தெரிவு செஞ்சு அந்த செனட் சபையில எடுப்பாங்க. அப்பதான் அந்த நாட்டை சரியா கொண்டு போயிடும். இப்ப எந்த கல்லூரி எடுங்க, எந்த கல்லூரியில எந்த நிர்வாகத்துல இந்த உபத்தலைவர் அவங்க எல்லாரும் இருக்கிறதோட என்ன அந்த குழுக்கள் ஆறு குழுக்கள் இருக்குதானே, அந்த ஆறு குழுக்களோட தலைவர்கள் மட்டும் எந்த இன்னொரு மீட்டிங் நடத்துற விஷயத்துல இருக்கணும். நாங்க ஒரு எந்த கல்லூரிக்கு ஒரு முடிவெடுக்க போறோம். உதாரணமாக மாணவர்களுக்கு சுத்தமான நீர் வழங்க வேண்டும். இப்பொழுது வழங்குகின்ற நீரில் தூசி இருக்கிறது, இதனால் அவர்களுக்கு என்ன வருகிறது, வயிற்றில் கிட்னியில் கல் வருகிறது என்று ஒரு பிரச்சனை. எனவே இதுக்கு சுத்தமான நீர் கொண்டு வர வேண்டும். எனவே ஃபில்டரை நாங்கள் இந்த கல்லூரிக்கு அழைத்து வர வேண்டும். இது தொடர்பாக ஆசிரியர்களிடம் பேச வேண்டும். எனவே நான் எனது உப தலைவர்களிடம் மட்டும் ஆலோசனை செய்து முடிவெடுத்தால் ஒருவேளை எனது குழுக்கள் என்னோட சண்டைக்கு வரலாம், அவர்களிடம் வேறு தீர்வுகள் இருக்கலாம். எனவே அவர்களையும் எனது ஒரு சபையில் சேர்த்து ஒன்றாக சேர்ந்து முடிவெடுத்தால் தான் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு சிறந்த தீர்வை வழங்க முடியும். அதே போலதான் ஒரு சமஷ்டி நாட்டுல பிரதிநிதிகள் சபையும் இருக்கும். அதே போல செனட் சபை, மாநிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற செனட் சபையும் இருக்கும். சரியா? இப்படி இருந்தா தான், இப்ப பாருங்க, இப்ப உதாரணமாக ஒரே ஒரு சபை மட்டும் இருந்தா இவங்க ஒரு புதுசா ஒரு சட்டத்தை ஏத்திடுவாங்க. ஆனா அது என்ன எங்கேயோ ஒரு மாநிலத்துக்கு அது பிரச்சனையா இருக்கலாம். எனவே அவங்களையும் எங்களோட கூட்டத்துல வச்சு கொண்டாதான் நாங்க முடிவெடுக்கும் போது அவங்களுக்கு பிடிக்கலாட்டி சொல்லுவாங்க, இதை நீ பிடிக்கல, இது பிழைன்னு சொல்லி. அப்பதான் முரண்பாடு வராது. எனவே ஆஹ் இன்னொரு பண்பு தான் இரண்டு சபைகளை கொண்டிருத்தல். அதே போல அடுத்த ஒரு பண்பு, ஏழாவது பண்பு என்னன்னு சொன்னா, மத்திய அரசின் சட்டத்துறையில் இரண்டாம் மன்றத்தில் மாநிலங்களுக்கு சமமான உறுப்புரிமை வழங்குது. நான் சொன்னேன், அந்த மாநிலங்களுக்கு என்ன செய்யணும், இரண்டாவது அந்த மன்றத்துல சமனான உறுப்புரிமை கொடுக்கணும். இப்ப அமெரிக்கா எடுத்துக்கொண்டீங்கன்னா நியூயார்க்ல இருந்து ரெண்டு பேர் எடுத்தா வாஷிங்டன்ல இருந்து ரெண்டு பேர் எடுக்கணும். இங்க மூணு அங்க ரெண்டுன்னா சண்டை வரும். அதே போல இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா சென்னையில இருந்து ஒரு ரெண்டு பேர் எடுத்தா கேரளாவில இருந்து ஒரு ரெண்டு பேர் எடுக்கணும். இப்படி சமனான முறையில எடுக்கணும். கடைசியா இரட்டை குடியுரிமை இங்க காணப்படும். பெரும்பாலும் இரட்டை குடியுரிமை காணப்படும். இப்ப நியூயார்க்ல வாழ்றாருன்னு சொன்னா அவரு நியூயார்க்கை சேர்ந்தவர் என்று சொல்லியும் அவருக்கு ஒரு குடியுரிமை இருக்கும். அதே போல அமெரிக்கன், அமெரிக்காவை சேர்ந்தவர் என்று சொல்லியும் ஒரு குடியுரிமை இருக்கும். இரட்டை குடியுரிமை இங்கே காணப்படும். சரியா? இதுதான் என்ன சமஷ்டி அரசுல பண்புகள். இப்ப நாங்க இந்த சமஷ்டி அரசு ஏன் உருவாகுது, இப்படி ஏன் அவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், ஏன் எங்கட நாடு மாதிரி ஒரு மத்திய அரசுக்கு கீழே ஒரு இருபத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்கிற மாதிரி ஏன் இருக்க இயலாது, ஏன் இவங்க எல்லாருமே ஒரு மத்திய அரசுன்னு வைக்கிறாங்க, மாநில அரசுன்னு இருக்குது, மத்திய அரசுக்கு தனி அதிகாரமா, மாநில அரசுக்கு தனி அதிகாரமாம், சில விஷயங்கள்ல மாநில அரசு சுதந்திரமா முடிவெடுக்குமா, மத்திய தலையிட இயலாதாம், சில விஷயங்கள்ல மத்திய இருக்கிற முடிவுக்கு மாநிலம் தலையிட இயலாதாம், இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு தலைவர் இருப்பாராம், அவருக்கு கீழே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தலைவர், அவருக்கு அரசாங்கங்கள், யாப்புக்கள், சட்டங்கள், ஏன் இப்படி வைக்கணும், ஏன் இப்படி உருவாகணும், என்ன காரணம் அப்படின்னா, முதலாவது காரணம் நான் ஏற்கனவே சொன்னனே, இன்னைக்கு வந்து ஒரு அடிக்க போறேன்னு சொன்னா நல்ல பலமான கேங்கில் நான் போய் சேர்ந்து கொள்வேன். அதே போலதான் இவங்களும் என்ன யோசிக்கிறாங்கண்டா, நாங்க வந்து தனியே இருந்தா அடி வாங்கிடுவோம், பாதுகாப்புக்கு சிக்கல், எனவே எல்லாரும் ஒன்று சேர்ந்தா எங்களை அடிக்கிற கஷ்டம் சொல்லுவாங்க. சங்கீஸ்கான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் எல்லா மக்களையும் அ- அழைச்சாராம், ஒரு ஈக்கில் எடுத்தாராம், அதை டக்குன்னு எல்லாருக்கும் முன்னுக்கு உடைச்சாராம், உடைஞ்சிட்டான். அதே நேரம் ஒரு நூறு ஈக்கில் எடுத்தாராம், உடைச்சாராம், அது உடையலையாம். எனவே சொன்னாராம் ஒற்றுமையே பலம் என்று சொல்லி எல்லா மக்களையும் ஒன்றிணைச்சாராம். இதே போலதான் இவங்க தண்ட பாதுகாப்புக்காக, பொருளாதாரத்துக்காக, இன்னும் அச்சுறுத்தல்களை சமாளிக்கிறதுக்காக எல்லாருமே ஒன்று சேர்ந்து தனக்கு ஒரு தலைவருக்கு கீழே தானும் சுதந்திரமா இயங்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி ஒரு இ- பேருக்கு கீழே ஒன்று சேர்ந்தாங்க.
இந்தியாவுக்கு கீழே இருபத்தொன்பது மாநிலங்களும் ஒன்று சேர்ந்தது. அமெரிக்காவுக்கு கீழே ஐம்பது மாநிலங்களும் ஒன்று சேர்ந்தது. இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் என்னென்றா, பெரிய நிலப்பரப்பு. இதுல ஒரு தனி ஆள்றது அவ்வளோ பெரிய ஆள்றது கஷ்டம். ஏண்டா இந்த அந்த நிலப்பரப்புல ஒரு தொங்கல்ல இருக்கிற மக்கள் வேற இருப்பாங்க, இன்னொரு தொங்கல்ல இருக்கிற மக்கள் வேற இருப்பாங்க. எனவே பெரிய நிலப்பரப்பு, அவங்களோட ஆசைகள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ப வேறுபடும். எனவே அவன்ட ஆசையை அவன்ட ஊர்ல இருந்து ஒருத்தன் தான் ஆட்சி செய்யணும். எனவே என்ன செஞ்சாங்க, சமஷ்டியாக மாறினாங்க. ஒரு ஐம்பதாக நிலத்தை பிரிச்சாங்க. அதுல மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அதிகாரங்களை கொடுத்து சுதந்திரமா இயங்க விட்டாங்க. இவங்க எல்லாரையும் மத்திய அரசு கண்ட்ரோல் பண்ணினாங்க. மூன்றாவது காரணம் சுதந்திரம் அல்லது விடுதலை. அதாவது இன்னொரு நாட்டுக்காரன் நம்மளை ஆட்சி செஞ்சு அடிச்சு கொண்டு இருந்திருப்பான். எனவே நாங்க ஒரு பத்து பேர் ஒண்டா சேர்ந்து இவனை விரசிட்டுட்டு இவனை துரத்தி விட்டுட்டு நாங்க ஆட்சி செய்வோம். அப்படி அமெரிக்காவில் பிரித்தானியா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. அமெரிக்கர்கள் எல்லாருமே அப்படி ஒன்று சேர்ந்து அவங்கள துரத்தி விட்டுட்டு நாங்க தனியே இருந்தா எப்பவும் ஜெயிக்க இயலாதுன்னு சொல்லி எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. ஒரு ஐம்பது பேர் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவை அமைச்சாங்க. இப்படியும் இந்த சமஷ்டி ஆட்சி உருவாகுது. இப்போ ஒன் மினிட்டால் இது கட் ஆகும். திரும்ப இதே லிங்கில் ஜாயின் ஆகுங்க. ஆனால் ஒரு ஒன்பது மினிட் வந்து என்ன செய்யும், லேட் ஆகும். அல்லது இப்படி செய்வோம், நாங்கள் வந்து இதோட ஜூம் கிளாஸை முடிச்சு கொள்வோம். இதில் மீதி இருக்கிறத இன்ஷா அல்லாஹ் நான் ரெக்கார்ட் போடுறேன். இன்றைக்கு நான் எப்படியும் போடுவேன். நேற்று முந்தின நாள் கொஞ்சம் இதில் இருந்துட்டேன். இது எப்படி உருவானுச்சு, இதில் நன்மைகள் என்ன, இதில் தீமைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். நான் சொன்ன உதாரணத்தோட நீங்களே நோட்ஸை வாசிங்க, உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கிருந்து நான் நம்புகிறேன். இந்த கிளாஸ் முடிய எல்லாருமே சமஷ்டியை வாசிங்க. விளங்கினிச்சா அப்படின்னு ப்ரைவேட்டாக மெசேஜ் போடுங்க. நான் வந்து வாய்ஸையும் கொஞ்சம் லேட்டாக போடுவேன். எனக்கு இப்பொழுதே கிளாஸ் முடிஞ்ச உடனே நான் விளங்கப்படுத்தினது விளங்கிட்டா அப்படின்னு போடுங்க. அப்போ எனக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். இந்த விளக்கத்தோட நோட்ஸையும் வாசிச்சு பாருங்க, இனி உங்களுக்கே அது விளங்கிடும் பெரும்பாலும். சரியா? ஆனாலும் நான் இதில் மிச்சத்தை மிச்ச உருவானத்தான காரணங்களை.